இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் ஒரு தரம், முப்பதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் இரண்டு தரம், முப்பதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் மூன்று தரம்.
எழுபது எழுபது டிஎம்இ பேங்குக்கும் ஸ்டேட் பேங்குக்கும் போட்டி நடக்கு. எழுபது விட்டுலாமா? எழுபது ஒரு தரம், எழுபது இரண்டு தரம், எழுபது மூன்று தரம்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
தற்பொழுது நீங்கள் கண்ட காட்சி ஆயர் பெருமக்கள் ஆல்டர், அதாவது மகா பரிசுத்த ஸ்தலம் என்னும் ஸ்தலத்துக்கு முன்னால பரிசுத்த ஸ்தலம், அதுல நின்று என்ன பண்றாங்க, ஒரு தாரம் ரெண்டு தாரம் சி ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரத்துல என்ன பண்றாங்க, கூவி கூவி விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல ஆலய பிரதிஷ்டை பண்டிகை அநேக இடங்களில் நடந்துட்டு இருக்குது. ஸோ அதை முன்னிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆசீர்வாதம், ஆலய ஆராதனை நடக்கும்போது பாத்தீங்கன்னா என்னுடைய ஆசீர்வாதம் உங்களை காக்க கடவுள் சொல்லி என்ன பண்ணுவாங்க, மொத்தமா ஒரு ஆசீர்வாதத்தை அப்படி அடிச்சு விடுவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட், இது ஸ்பெஷல் பேக். ஸோ இப்போ என்ன பண்றாங்க, இப்படி அடிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து இப்போ இல்ல, பல ஆண்டுகளாக என்ன பண்ணிருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. நம்மளும் என்ன பண்றோம், அதை பற்றி சொல்லிட்டு இருக்கோம். சோ இந்த ஆசீர்வாத தட்டை குறித்து ஆயர்கள் இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காங்கன்னு சொல்லி அதுல இருந்து சில கேள்விகளை கேட்பதற்கு நம்ம என்ன பண்றோம், ஆசைப்படுகின்றோம்.
முதல்
இரண்டு ஆசீர்வாத தட்டுகள் இருக்கிறது. ஒரு தட்டுல நான்கு கிராம் காயின்ஸும் பரிசுத்த வேதாகமும் பல வகைகள் மற்றும் துணிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது தட்டிலே ஒரு கிராம் காயின்ஸும் ஒரு கிராம் சிலுவையும் வேதாகமும் மற்றும் பல வகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் ஏலமிடுவோம். உற்சாகத்தோடு இந்த அருமையான ஏலத்தை எடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதல் தட்டிலே நான்கு கிராம் அரை பவுன் காயின்ஸ் வைக்கப்பட்டிருக்கிறது. முப்பதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய். தங்கம் இன்னைக்கு நல்லா கூடிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. முப்பதாயிரம், நாற்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய், நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஆறு. வெரி குட், சத்தமா கேளுங்க. அறுபத்தி ஏழு. ஓபேத் வீட்டுல ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி இருந்த பொழுது வீடு என்ன செஞ்சா ஆசீர்வதிக்கப்பட்டுச்சு. அப்படிதானே பாக்குறோம், ஆசீர்வதிக்கப்பட்டு. அதே போல இது உடன்படிக்கை பெட்டி மாறி அவருடைய பலிபீடத்திலிருந்து படைக்கப்பட்ட இந்த காணிக்கையை நாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போறோம். நிச்சயமாகவே இது ஆசீர்வாதமா இருக்கும். டிஎம்இ பேங்குக்கும் ஸ்டேட் பேங்குக்கும் போட்டி நடக்கு. விட்டுடலாமா? எழுபது ஒரு தரம், எழுபது இரண்டு தரம், எழுபது மூன்று தரம்.
முதலாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, ஐயா சொன்னாங்க, ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி ஓபேத் அவருடைய வீட்டுல இருக்கும்போது அந்த வீடே ஆசீர்வதிக்கப்பட்டுச்சான். உடன்படிக்கை பெட்டிக்கும் ஆஹ் ஆசீர்வாத தட்டுக்கும் ஒற்றுமை இருக்குது. ஆசீர்வாத தட்டு உங்க வீட்டுக்கு வந்து இருந்தா உடன்படிக்கை பெட்டி இருப்பதை போன்று ஒரு ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்வது எவ்வளவு பெரிய அபத்தம் என்பது ஆஹ் ஆண்டவருடைய வேதத்தை படித்தவர்களுக்கு தெரியும். அப்போ அதற்கு முன்பாக இப்போ இந்த ஏழை விட்டாங்கல்ல, அதற்கு முன்பாக அந்த ஆயர் வந்து எப்படி வந்து ஆண்டவரை பத்தி அப்படி துதித்து ஆராதித்தார், ஒரு பரிசுத்தமான பலிபீடத்தில் நின்று ஆராதித்தார் என்பதை பற்றி நீங்க கொஞ்சம் பாருங்களேன். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு உற்சாகமாக ஒரு ஆராதனை, ஒரு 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 பலியீடு பாருங்க.
உருவாக்கின உன்னை மறைக்கிற தகப்பன் அல்ல, உன்னை என்னுடைய உள்ளங்கையில் நான் வரைந்து வைத்திருக்கிறேன், நான் உனக்கு மதில் சுவராய் இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படி சீயோனின் தேவன் இந்த பிள்ளைகளை பலப்படுத்தி நீர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் உடைய பிள்ளைகளை நினைவு கூர்ந்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த புதிய வருடம் பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழியட்டும் ஆண்டவரே. நன்மையால் அவர்களை நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உச்சிதமான கிருபையினால் நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஸ்தலத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சிறு குழந்தைகள் முதல் பெரியோர் வரை தேவனுடைய நன்மையினால் திருப்தி அடைய இயேசுவின் மகிமை நிறைந்த கரங்கள் உடைய பிள்ளைகளுடைய சிரசை இப்பொழுது தொட்டதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
சோ இந்த அளவுக்கு ஆஹ் பலிபீடத்தில் நின்று ஒரு ஒரு பரிசுத்தமான தேவனை ஆராதித்து ஒரு ஆசீர்வாதத்தை கூறிய ஆயர் அடுத்த சில நிமிடங்களிலே வேதத்தில் சொல்லப்படாத ஒரு வார்த்தை, உடன்படிக்கை பெட்டி ஆஹ் ஆண்டவருடைய அது சன்னிதானம், அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனுடைய வீட்டுல போய் என்ன பண்ணுது, தெரியாம போய் இருக்குது. சோ அப்ப என்ன பண்ணுது, ஆண்டவர் வந்து அந்த வீட்டை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் இது வந்து பாத்தீங்கன்னா உடன்படிக்கை பெட்டி என்று ஒரு ஆயரே வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வி இங்கு எழும்புகிறது. அப்படியே வைத்துக் கொள்வோமே, இது உடன்படிக்கை பெட்டியே என்றாலும் இதை எடுப்பவர்களுக்கு ஆசீர்வாதம் என்றாலும் ஏன் ஆயர்கள் குடும்பத்தினர் இதை எடுப்பதில்லை? இப்போ ஐயா இருக்காங்க, ஐயாக்கு வந்து ஆல்ரெடி ஆசீர்வாதம் நிறைய இருக்கும், சரி ஒத்துக்கிறோம். அதே சமயத்தில் ஐயாவுடைய குடும்பத்தார், ஐயாவுடைய மனைவியுடைய குடும்பத்தார் அவங்க வீட்டுல என்ன பண்ணலாம், எடுக்கலாம். அது போல பாத்தீங்கன்னா அவருடைய உற்றார் உறவினர்கள் வீட்டுல எடுக்கலாம். ஏன் வந்து ஆசீர்வாத தட்டை சபையார் தலையில மட்டும் என்ன பண்றீங்க, நீங்க தப்புறீங்க? அதற்காக எதற்காக இப்படி வேதாகமத்தில் இல்லாத விஷயங்களை சொல்லுகிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
எதற்காக ஒரு வணிக நோக்கத்தோடு செய்கின்ற இந்த விஷயத்தில் ஆயர்கள் தலையிட்டு உங்களுடைய அந்த மாண்பை குலைத்துக் கொள்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதாவது சில நிமிடங்களுக்கு முன்னால்தான் பாத்தீங்கன்னா மகா பரிசுத்த ஸ்தலத்துல ஆண்டுடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் அப்பமாகவும் திராட்சை ரசமாகவும் சபையாருக்கு கொடுத்த அதே ஆயர் இப்பொழுது வருமானம் வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக எதற்காக சபையாரை இப்படி திசை திருப்ப வேண்டும்? ஆஹ் ஆசீர்வாத தட்டுல ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்னா அந்த பலிபீடத்துல வச்ச உடனே ஆசீர்வாதங்கள்லாம் அதுல இறங்குது அப்படின்னா எதற்காக வருடத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ மட்டும் ஆசீர்வாத தட்டை வைக்கிறீங்க? வார வாரம் வச்சிட வேண்டியதானே? வார வாரம் வச்சா எல்லா எல்லா வீட்லயும் என்ன பண்ணும், ஆசீர்வாதம் நிறைந்து வெளியத்தானே செய்யும். ஏன் வந்து இந்த விசேஷ சமயங்கள்ல மட்டும், அதாவது இந்த கோயில் பிரதிஷ்டை, அது போல பாத்தீங்கன்னா முக்கியமான பண்டிகைகள்ல மட்டும் வைக்கிறீங்க? அப்போ வெளியூர்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, மக்கள் வருவாங்க. எப்படியாவது வெளியூரிலிருந்து வருபவர்களை குறிவைத்து நடக்கின்ற இது ஒரு வணிக கொள்ளை என்றே நான் சொல்லுவேன். அதுபோல நான் வந்து கல்லூரி படிக்கின்ற காலங்கள்ல ஒரு கதை சொல்லுவாங்க. சாதாரணமாக ஒரு ஆப்பிள் பழத்தோட விலை வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் இருக்கும். ஆனா ஒரு சமயத்துல ஒரு ஆப்பிள் பழத்தோட விலை வந்து ஒரு லட்சம் ரூபாய் போச்சு சொல்லுவாங்க. என்ன காரணம் கேட்டா, அப்பொழுது பிரபலமான ஒரு திரைப்பட நடிகை இருந்தாங்க, சிலுக்கு சுமிதா அவங்க பேரு. சிலுக்கு கடிச்ச ஆப்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு என்ன பண்ணுமா, ஏலம் போகுமா, விலை நிர்ணயிச்சு என்ன பண்ணுவாங்க, விற்பனை செய்வாங்களாம். அதுபோல ஆண்டவரையும் ஏதோ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கையில் வந்த உடனே, அவருடைய சமூகத்தில் வைத்த உடனே விசேஷமாக இரண்டு மூன்று மடங்கு விலை உயர்த்தி இருக்கிறீர்களே, இது வந்து ஆண்டவருக்கே அடுக்குமா என்பதுதான் என்னுடைய அடுத்த கேள்வி. ஆண்டவர் வந்து ரொம்ப அதாவது அமைதியானவர், ரொம்ப நல்லவர், இரக்கம் உள்ளவர். ஆனா அவருடைய அந்த சரித்திரத்துல அவருடைய வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை தான் என்ன பண்றாரு, சவுக்க எடுத்து என்ன பண்றாரு, சாத்து சாத்து சாத்துறாரு. என்னுடைய வீட்டை கள்ளர் குகையாக்கினீர்கள் சொல்லி என்ன பண்றாரு, அடிச்சு என்ன பண்றாரு, துரத்துறாரு. அதுக்கும் காரணம் பாத்தீங்கன்னா ஒரு சமயத்துல பைபிள் வந்து எல்லார் கையிலையும் கிடையாது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரதான ஆசாரியர்கள் கையில மட்டும் தான் என்ன பண்ணிச்சு, தோல் சுருளால உள்ளன ஒரு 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 ஆகமம் என்ன பண்ணிச்சு இருந்துச்சு. அதுல இருக்கின்ற விஷயங்களை அவர்கள் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, படிப்பாங்க, மற்ற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க. அப்போ ஆண்டவர் பேரை சொல்லி ஏராளமான அநியாயங்கள் அங்கு நடந்தது. தேவாலயத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தன் என்ன பண்ணும், பாவ நிவர்த்தி என்ன பண்ணும், ஒரு புறா குஞ்சியாவது இல்லைன்னா வந்து பண்ணணும், ஆட்டுக்குட்டியாவது என்ன பண்ணணும், பலி செலுத்தணும். சோ இப்போ வந்து வெளியில இருந்து என்ன பண்ணக்கூடாது, வாங்கக்கூடாது. வந்து இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து ஒரு விலை நிர்ணயம் செய்வாங்க. சாதாரணமாக ஒரு ஆட்டுக்குட்டி வந்து வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இது என்ன பண்ணும், பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். சோ அந்த மாதிரி மக்களை சுரண்டி ஏமாற்றி அந்த வணிகத்தை கர்த்தருடைய பெயரால் பலியிடுவதற்காக செலுத்தினதுனாலதான் கர்த்தர் என்ன பண்ணாரு, கோபம் கண்டு வெகுண்டு எழுந்து என்ன பண்ணாங்க, அவர்களை விரட்டி அடித்தார்கள். சோ அதே போன்ற ஒரு சம்பவம் தான் என்ன பண்ணுது இப்ப இங்க நடக்குது. ஆண்டவர் பெயரை சொல்லி நீங்கள் ஆலயத்தில் ஆல்டரில் வைத்த காரணத்திற்காக ஆசீர்வாத தட்டை, அதாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கிற ரேட்டை நீங்க வந்து அறுபதாயிரத்துக்கு விற்கிறீங்களே, இது வந்து அநியாயமா இல்லையா? இது ஆண்டவருக்கு அடுக்குமா இல்லையா என்பதை மட்டும் நீங்க சொல்லுங்க. அதாவது உங்களுக்கு வந்து பணம் வேணும்னா வேணும்னு சொல்லுங்க. அதற்காக ஆண்டவரை நீங்க வந்து பெயர் சொல்லி ஆசீர்வாத தட்டு என்ற பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா சபை மக்களை தயவு செய்து வஞ்சிக்காதீர்கள். நான் வந்து ரொம்ப தெளிவா சொல்றேன், இந்த ஆசீர்வாத தட்டு ஏழைகளுக்கு என்னைக்குமே ஏக்கமா தான் இருக்குது. ஆஹ் யாரால வந்து எடுக்க முடியும்? அது போல பாத்தீங்கன்னா ஐயாவும் சொல்றாங்க, அதாவது இந்த ஆஹ் ஆசீர்வாத தட்டு எடுக்கிறதுக்கு போட்டி இரண்டு நபர்கள் என்ன பண்றாங்கன்னா போட்டி போடுறாங்க. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க், இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க். நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன், இவர்கள் ஆசீர்வாத தட்டை எடுத்ததனால் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த ஸ்டேட் பேங்குக்கும் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்குக்கும் வேலைக்கு போனாங்களா? இல்லை என்றால் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்லயும் ஸ்டேட் பேங்க்லயும் படித்து உழைத்து வேலைக்கு சென்று விட்டு அதன் மூலமாக கிடைத்த ஆசீர்வாதத்தினால் வந்த வருமானத்தை வைத்து ஆசீர்வாத தட்டை எடுக்காங்களா? ஆசீர்வாத தட்டை வாங்கி அப்படியே வீட்டுல வச்சுட்டோன்னா பணம் வந்து என்ன பண்ணும், கூரையை பிச்சுட்டு கொட்டுமாப்போம். நிச்சயமாக ஆசீர்வாத தட்டுனால எந்த விதமான நன்மையும் ஆசீர்வாதமும் வந்துவிட போவதில்லை என்பது அனைவருக்கும் தெரியும், ஆயர்களுக்கும் தெரியும். அதனாலதான் அவர்கள் குடும்பத்தாரும் எடுப்பதில்லை, அதை வைப்பவர்களும் எடுப்பதில்லை என்பது யதார்த்தமான உண்மை. நாம் அனைவரும் இப்பொழுது இருப்பது பாத்தீங்கன்னா புராட்டஸ்டன்ட். இந்த புராட்டஸ்டன்ட் எங்க இருந்து வந்ததுன்னா ரோமன் கத்தோலிக்க சபையிலிருந்து பிரிந்து மார்ட்டின் லூதர் போன்றவர்கள் என்ன பண்ணாங்க, அரும்பாடுபட்டு ஏராளமான பலிகளை கொடுத்து ரத்தம் சிந்தி என்ன பண்ணிருக்காங்க, இந்த புராட்டஸ்டன்ட் என்ன பண்ணிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. அதற்கு காரணம் ஆர்சியில் நடந்த பல அதாவது ஒவ்வாத கருத்துக்கள், ஆண்டவர் பெயரை சொல்லி என்ன பண்றது, அநியாயங்கள் செய்கிறது. இன்னைக்கு வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியவில்லை என்றாலும் நாம் கர்த்தரை ஆராதிக்கின்றோம், நிம்மதியாக ஆராதிக்கின்றோம். அதுபோல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அழகா சொல்லியிருக்காரு, இரண்டு இரண்டு காசு போட்ட அந்த விதவையுடைய ஆஹ் காணிக்கையை தான் அங்கீகரித்தார். ஆனால் இன்று நீங்கள் நீங்களாகவே ஒரு ஆசீர்வாத தட்டை உருவாக்கி வைத்துக் கொண்டு அதை எடுப்பவர்களுக்கு மட்டும்தான் ஆசீர்வாதம் என்பது மீண்டும் இந்த மக்களை கற்காலத்திற்கு, அது ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர்கள் பெயரை சொல்லி அநியாயம் செய்தார்களோ அந்த காலத்திற்கு திரும்பவும் எடுத்து செல்கிறீர்கள். இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. குறைந்தபட்சம் மக்களிடத்தில் இந்த விழிப்புணர்வையாவது நாங்கள் கொண்டு சென்று சேர்த்து கொண்டே இருப்போம். நிச்சயமாக ஏலம் என்பது தேவைதான். ஆனால் ஆட்டுக்குட்டியை ஏலமிடுவதற்கு ஆலய மண்டபம், ஆசீர்வாத தட்டு என்ற பெயரில் ஆண்டவருடைய வார்த்தை அடங்கிய வேதாகமத்தையும் புனிதமான சிலுவையையும் நீங்கள் வைத்து விற்பனை செய்து அதை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு மடங்கு அதிகமாக விலை உயர்த்தி சில பணக்காரர்கள் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை கூட்டுக் கொடுப்பது நிச்சயமாக இது ஆரோக்கியமானதா, இது நியாயமானதா என்பதை ஆயர்களும் அவர்களுடைய வார்த்தையை நம்பி இதற்கு போட்டி போட்டு எடுத்துக்கொண்டிருக்கின்ற சபை மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் வருமானத்திற்கு நாங்கள் என்ன செய்வது, ஆலயத்தை பராமரிப்பதற்கு நாங்கள் என்ன செய்வது என்று நீங்க கேட்கலாம். ஆசீர்வாத தட்டு வையுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆல்டர்ல வச்சு நல்லா ஜெபம் பண்ணுங்க, வேண்டாம்னு சொல்ல. ஆனால் மகா பரிசுத்த ஸ்தலமான அந்த ஸ்தலத்திற்கு முன்னால் நின்று ஆயர்கள் கூவி கூவி விற்பதை நிச்சயமாக நாங்கள் வந்து அருவருப்பாக தான் எண்ணுகிறோமே தவிர, நீங்கள் அதை ஆசீர்வாத தட்டை ஏலம் விடுவதற்கு ஆலய மண்டபத்துக்கு கொண்டு செல்லுங்கள், அதுபோல வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். அதுபோல ஆலய பணியாளர்கள் இருக்கார்கள், அவர்களை வைத்து என்ன பண்ணுங்க, நீங்க ஏலம் போடுங்க. தங்களுடைய பெயர் பிரஸ்தாபப்பட வேண்டும், தங்களுடைய பெயர் பிரபலமாக வேண்டும் என்று நினைக்கின்ற மக்கள் மட்டும்தான் ஆசீர்வாத தட்டை ஆஹ் என்ன பண்ணுவாங்க, அடித்து பிடித்து எடுப்பார்களே தவிர, அனைவருக்கும் ஆசீர்வாதம் கிடைப்பதற்காக மட்டுமே ஆயர்கள் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர, மற்றபடி பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி ஆசீர்வாத தட்டை வணிகமாக்கி மற்றவர்கள் தலையில் கட்டுகின்ற இந்த வித்தையை செய்கின்ற ஆயர்களின் வாக்கிலும் உண்மை இருக்காது, ஆசீர்வாத தட்டிலும் ஆசீர்வாதம் இருக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.